சனி பெயர்ச்சியை பற்றி நாம் பேச இருக்கிறோம். 20/12/2023 புதன்கிழமை மாலை 5:23க்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சியில் கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்மத்தில் சனி பகவான், கும்பத்தில் சனி வந்தால் குடமுழுக்கு, கும்பத்தில் சூரியன் வந்தால் ஒளி பொருந்திய வாழ்க்கை. எந்த கிரகங்கள் அமர்கிறதோ அந்த கிரகங்கள் கும்பத்தில் அமரும் பொழுது தன்னுடைய சீற்றத்தை காட்டாமல் ஏற்றத்திற்கு முதலில் வழிகாட்டும் என்பது என்னுடைய ஆய்வு. கும்பராசியை பார்த்தோம்னா நிறைய வழிகாட்டுவாங்க. எனக்கே வழிகாட்டினவங்க நிறைய இருக்காங்க. ஜோதிடம் பார்க்க வருவாங்க, எனக்கே வழிகாட்டுவாங்க. சாமி இப்படி இருங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி போங்க, இப்படி வாங்க அப்படின்னு நிறைய ஐடியா கொடுக்கக்கூடியவர்கள் கும்பராசி நேயர் பெருமக்கள். ஏன்னா இவங்கள்ட்ட ஒரு பிடிக்காத குணம், தற்பெருமை நிறையா இருக்கும். ஒரு கருத்தை சொன்னாங்கன்னா இதை சாமிகிட்ட சொன்னேன்னு எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க. இது தப்பு இல்லையா? அது ரகசியம் கசிய விட்டு விடுவார்கள். ரகசியம் காக்க தெரியாது. அப்போ நம்பிக்கை துரோகம் அவருக்கு வரும். அப்போ வாழ்க்கை வெறுக்கும். அப்போ கும்பராசியில் பிறந்தவர்கள் பரிதாபத்துக்குரியவர்களே என்கிற கணக்கு வந்துவிடும். அப்போ சரியாக போகணும் இல்லையா? அதை இந்த தடவை லக்னத்தில், இப்போ கும்ப லக்னமாக இருந்தால் லக்னத்தில் சனி பகவான், கும்பராசியாக இருந்தால் கும்ப ராசியில் சனி பகவான், ராசியில் சனி பகவான் வந்து ரகசியத்தை சொல்லி கொடுப்பார். புரிஞ்சுக்கங்க, ஏழரை சனி வந்துடுச்சு, நம்மளை தாக்க போகுது, நம்ம மாட்ட போகிறோம், நம்மளுக்கு விமோசனம் கிடைக்காது அப்படின்னு தவறான ஒரு கணக்கை போட்டு விடாதீர்கள். சொந்த வீட்டிற்கு சூனியம் யாரும் செய்ய மாட்டார்கள். செய்ய சொல்பவர்களை அடையாளம் காண்பிக்கும். அந்த அடையாளத்தை கண்டுகொண்டு அதுலேருந்து வெளியில் வந்துருங்க. சாமி நீங்கள் பேசுறது நல்லா இருக்கு, எனக்கு புரியலையே. அப்போ குருமார்களை அணுகுங்கள், அவரவர ஜோதிடர்களை. இப்போ குடும்ப டாக்டர்னு இருப்பாங்க, அதே போல் குடும்ப ஜோதிடர் இருப்பாங்க. வழி குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதை கடைபிடிக்கணும் இல்லையா? அதை கடைபிடிச்சோம்னா கும்பராசி ரொம்ப சூப்பராக இருக்கும். கும்பராசி நினச்சாங்கன்னா எங்கேயோ கொண்டு விட்டுருவாங்க. யார? மற்றவர்களை. அப்போ அவங்கள விட்டா அவங்க என்ன நினைப்பாங்க? அந்த கும்பராசியை மூலக்கடவுளாக நினைப்பார்கள், வயது வித்தியாசம் இல்லாமல். அதனால் கும்பத்தில் சனி, கும்பராசியில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். கவலைப்படாதீர்கள், அள்ளி கொடுக்க போகிறார், எதிரிகளை தோஷம் செய்ய போகிறார்.
பிடிச்சி அடித்து தூள் கிளப்பிடுவார். நீங்கள் என்ன பண்ணணும்னா கும்பராசி சக்தி வாய்ந்த காளியம்மன் வழிபாடு, திருவாச்சூர் மதுரகாளி, பெரம்பூர் வீரமாகாளி, ஐயவாடி பிருத்திங்கரா தேவி, இந்த மாதிரி பவர்ஃபுல் காளியம்மன், பெரம்பூர் வீரமாகாளி, அதனக்கோட்டை, மனிதக்காவு கெட்ட காளியம்மன், ஆக்ரோஷமான காளியம்மனை இந்த கும்பராசி நேயர்கள்லாம் வழிபடணும். இப்போ சென்னையில் இருந்தீங்கன்னா காளிகாம்பாள் எடுத்துக்கோங்க, மிக பவர்ஃபுல்லானவள். சென்னை மாநகரத்தையே அசைச்சி பற்று இன்னி வரையிலும் இருக்கிறவள் அந்த காளிகாம்பாள். அதனால் காளிகாம்பாள் வழிபாடு எடுத்துக்கோங்க. அவரவர் எல்லையில் உள்ள மிகப்பெரிய சக்தி வாய்ந்த காளியம்மனுடைய வழிபாடை இந்த கும்பராசி நேயர்கள்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. கணக்கு ஒரு செகண்டாக இருந்தாலும் மனம் மாறுது இல்லையா, அது மாதிரி மாறும். கும்பராசிகள்லாம் பயப்பட வேணாம்னா இந்த தடவை உங்களுக்கு கும்பராசி யார் யார் எதிரி, யார் யார் கெட்டவர்கள், யார் யார் நமக்கு குழி தோன்றுகிறார்களெல்லாம் காட்டி அதிலிருந்து நம்மளை தப்பிக்க வைத்து விடும். அப்போ உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. வழிபாடு மிகச்சிறந்த வழிபாடு, ஈஸியான வழிபாடு, எளிமையான வழிபாடு. காளியம்மன் வழிபாடு எடுத்துக்க ரொம்ப சூப்பராக இருப்பீங்க.